Hi friend, இன்றைக்கி நாம் RD Sai miracle சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா சாய் மிராக்கல் ஸ்டோரி தான். அதாவது போன தடவை என்னுடைய ஃப்ரெண்டோட மிராக்கலை பற்றி சொல்லியிருந்தேன். பாபா குழந்தை எப்படி அவர் வீட்டுக்கு தேடி போய் கொடுத்தார், அந்த பார்ட் கண்டினியூஷன் பார்ட் 2 தான் பார்க்க போகிறோம். பார்ட் 1 பார்க்காதவங்க போய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதை பார்க்கறதுனால உங்களுக்கு என்ன பலன்னா, மிராக்கல் ஸ்டோரி பார்க்கறதுனால கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் உங்களுக்கு தெரியாத கேள்விகளுக்கெல்லாம் விடை தெரியும். விடை தெரியும் போது நீங்கள் ஈஸியாக அதை ஹேண்டில் பண்ணும்போது உங்களுக்கான சொல்யூஷன் கிடைக்கும். ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்க, அதில் நிறைய தடங்கள் வருதுன்னா அதை நீங்கள் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பாக இந்த வீடியோ அமையும்னு நான் நினைக்கிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா போன மிராக்களோட பார்ட் 2 கண்டினியூஷன். அதாவது என் ஃப்ரெண்டுக்கு பாபா வீடு தேடி போய் எப்படி குழந்தை வரம் கொடுத்தா, அது இல்லாமல் எனக்கும் குழந்தை வரத்தை எப்படி கொடுத்தாரு அப்படின்றது தான் பார்ட் 2ல் நம்ம பார்க்க போகிறோம். போன பார்ட் 1ல் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, உதி வந்து எப்படி கிடைச்சிது, யூடியூப்பில் பார்த்தேன். ஒருத்தவங்க சாப்பிட்டு அவங்களுக்கு வந்து அவங்க லைஃபே வந்து குழந்தை பிறக்காதுன்னு சொன்ன ஜாதகமே குழந்தை பிறந்துருச்சுன்னு சொன்னாங்க. இப்போ எனக்கு எப்படி நடந்தது அப்படின்னா, நான் அந்த யூடியூப் வீடியோ பார்த்துட்டு என்ன பண்ணேன்னா, நான் யாருக்கிட்டையுமே எதுவுமே சொல்லவே இல்லை. சொல்லாமல் நான் என்ன பண்ணேன், அப்போ நம்ம பாபா வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாரு, அப்போ நம்ம பாபாவோட உதியை குடிக்கணும் அப்படின்னு ஒரு மைண்டில் தாட் வந்துருச்சு. புக்கு படிக்க ஆரம்பிக்கிறேன். அப்போ என்ன ஆகுதுன்னா, உடனே நான் என்ன பண்ணேன்னா, உதியை வந்து பார்க்குறேன், கொஞ்சமாக இருக்குது உதி. சரி, இருக்கிற உதியை வச்சு நம்ம குடிப்போம்னு சொல்லிட்டு நான் பாலில் போட்டு டெய்லியும் குடிக்கிறேன். ஒரு 3-4 நாளில் குடிக்கிறேன். 5ஆம் நாள் பார்த்தீங்கன்னா திடீர்னு எனக்கு வீட்டுக்கு, என்னோட வீட்டுக்கு நான் போகிறதுக்கான ஒரு விஷயம் நடக்குது. ஸோ நான் அங்கே போனோடனே என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தா, ஒரு 2-3 நாளில் நான் உடனே பாபா கோயிலுக்கு, எங்கள் வீட்டுக்கிட்ட இருக்கிற பாபா கோயிலுக்கு நான் போகிற ஒரு சுச்சுவேஷன் உண்டாகுது. அப்போ உடனே பார்த்தீங்கன்னாக்கா, என்னடா இது என்னைக்கு இல்லாமல் பாபா கோயில் போகிறோம் அப்படின்ட்டு ஏதோ நம்மளுக்கு ஒரு உதி கிடைக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் போகிறேன். ஆனால் அங்கே போய் பார்த்தா என்ன நடக்குது அப்படின்னாக்கா,
ஸ்டே பண்ணுங்கள். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்.